தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Welcome back to my channel. நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்திற்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்த பெருமதிப்பிற்குரிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அன்புக்குரிய திரைத்துறை நண்பர்கள், பாசத்துக்குரிய தமிழக தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஊக்கமளிக்கும் ஊடகவியலாளர்கள், என் நெஞ்சில் குடி இருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.